ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மீண்டும் மற்றொரு இன்றைய பதிவு நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிங்கள மொழி பேச தெரிந்திருக்க வேண்டும் என்று பொய் கூறியே யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பெண் நேபாளத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருப்பதாக போலீஸ் விசாரணைகளில் தகவல்கள் கசிந்திருக்கின்றன. ஆனாலும் மேலும் உண்மைகளை அறியும் நோக்கில் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக குற்றப்புலனாய்வு தகவல்கள் கூறுகின்றன. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை ஐரோப்பிய நாடொன்றுக்கு அனுப்பும் நோக்கில் செவ்வந்தியை ஒத்த தோற்றமுடைய சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்சி என்ற பெண்ணை மற்றொரு சந்தேக நபரான சுரேஷ் கண்டுபிடித்திருக்கின்றார். குறிப்பாக பிரதான சந்தேக நபரான ஹெகல் பத்தர பத்மேவின் அறிவுறுத்தலின் பிரகாரம் சந்தேக நபரான சுரேஷ் செவ்வந்தியை போன்ற தோற்றமுடைய, அதுவும் கடவுச்சீட்டு வைத்துள்ள ஒரு இளம் பெண்ணை தேடிய போது தக்சி என்ற இளம்பெண் அவருக்கு கிடைத்ததாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது தக்சி என்ற பெண்ணிடம் கடவுச்சீட்டு இருந்ததாலும் செவ்வந்தியை ஒத்த தோற்றம் இருந்ததாலும் வெளிநாடு செல்லலாம் என்றும் சிங்கள மொழி தெரிய வேண்டும் என்று கூறியும் தக்சி என்ற இளம்பெண்ணை ஏமாற்றி சுரேஷ் நேபாளத்திற்கு அழைத்துச் சென்றமை விசாரணையில் கண்டறியப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பான விசாரணையின் அடுத்த கட்டமாக கொழும்பு மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் போலீஸ் தடுப்பு காவலில் உள்ள செவ்வந்தியை கிளிநொச்சிக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார்கள். செவ்வந்தி கிளிநொச்சியிலும் மறைந்திருந்ததால் மேலதிக விசாரணைக்காக நேற்று ஞாயிற்றுக்கிழமை அவர் அங்கு தங்கியிருந்த பகுதிக்கு போலீசார் அழைத்து சென்றிருந்தார்கள். ஆனால் கிளிநொச்சியில் தான் தங்கியிருந்து பிரதேசம் மற்றும் வீடு தனக்கு ஞாபகம் இல்லை என்று செவ்வந்தி முன்னர் இடம்பெற்ற விசாரணையில் கூறியும் இருந்தார். ஆனாலும் அவர் நேற்று கிளிநொச்சிக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். இலங்கை பாதுகாப்பு அமைச்சு கொழும்பு குற்றப்பிரிவுக்கு செவ்வந்தியை தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய அனுமதி வழங்கியதன் பிரகாரம் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதன்படி கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட பின்னர் அடுத்த சில நாட்களில் செவ்வந்தி மறைந்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் இடங்களுக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு வைத்தும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். செவ்வந்தி தங்கியிருந்ததாக சந்தேகிக்கப்படும் வீட்டு உரிமையாளர்கள் அல்லது அந்த வீடுகளில் தங்கியிருந்த பலரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
தொடர்ச்சியாக பாதாள உலக குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீர்வோம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால எச்சரித்திருக்கின்றார். அத்துடன் பாதாள உலக குழுவினர் இலங்கையின் அரசியலுக்குள்ளும் நுழைந்துவிட்டனர் என்று அவர் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டும் இருக்கின்றார். அவர் மேலும் கூறுகையில், இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு நீதிமன்றத்தினூடாக உரிய தண்டனை வழங்கப்படும். இவர்களுடன் தொடர்புடைய பொது நபர்கள், அரசியல்வாதிகள் எவரும் தப்ப முடியாது. அவர்கள் அனைவரையும் கைது செய்தே தீர்வோம். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் தலைமறைவாகியுள்ள சகல பாதாள உலக குழுவினரையும் கைது செய்து சிறையில் அடைப்போம். இந்த ஆட்சியில் பாதாள உலக குழுவினரை கூண்டோடு ஒழித்து கட்டியே தீர்வோம் என்றார். இதேவேளை GanemullaSanjeewa கொலை தொடர்பாக கொழும்பு மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் காவலில் உள்ள இசாரா செவ்வந்தி பல அதிர வைக்கும் தகவல்களை வெளியிட்டு வருகின்றார். பாதுகாப்பு அமைச்சகம் கொழும்பு குற்றப்பிரிவுக்கு இசாராவை தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கியிருக்கின்றது. இந்த நிலையில் இசாராவை போன்ற தோற்றமுடைய யுவதியை தேடிய யாழ்ப்பாண சுரேஷ் ஹெஹல்பத்ர பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் தக்சி என்ற பெண்ணை சந்தித்ததாக கூறப்பட்டிருந்தது. தக்சிக்கு சிங்களம் தெரியாது என்பதை சாதகமாக பயன்படுத்தி அவரை இந்த கும்பல் பயன்படுத்தி கொண்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துமிருந்தன. தக்சியை வெளிநாடுக்கு அனுப்புவதாகவும் ஏமாற்றிய சுரேஷ் அவரை நேபாளத்திற்கு அழைத்துச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துமிருக்கின்றனர். இப்படி இருக்க செவ்வந்தி தொடர்பான விசாரணைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் குறித்து எந்தவிதமான அரசியல் தலையீடுமின்றி சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரிய ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். யார் செவ்வந்தியை நேசித்தாலும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்ட எவருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சலுகை கிடையாது. போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களை முற்றாக முடிவுக்கு கொண்டு வர அரசாங்கம் ஒரு பெரிய நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றது. ஜனாதிபதி anura kumara dissanayakewவின் தலைமையில் கடந்த பதினேழாம் திகதியன்று ஜனாதிபதி செயலகத்தில் இது தொடர்பான தேசிய குழு கூடி ஆலோசனை நடத்தியது. இளைஞர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களை இலக்காக கொண்ட போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களை தேசிய வேலை திட்டத்தின் கீழ் நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்க அரசாங்கம் உறுதி பூண்டும் இருக்கின்றது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் அரசியல் ஆதரவின்றி இலங்கையில் தொடர முடியாது என்பது மிகவும் தெளிவாகியுள்ளது. இதுவரை இத்தகைய குற்ற செயல்கள் அரசியல் ஆதரவு, ஆசீர்வாதம் மற்றும் பாதுகாப்புடன் நடந்தன. ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் குற்றங்களுக்கோ அல்லது போதைப் பொருட்களுக்கோ எந்தவிதமான அரசியல் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் காவலும் கிடையாது என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக சட்டம் தற்போது உரிய வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. எனினும் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய தரப்புகளே அரசியல் பழிவாங்கல் என்று விமர்சித்து வருகின்றன என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், குற்றவாளிகள், பாதாள உலக குழுவினர், போதைப்பொருள் வியாபாரிகள் ஆகியோரை கைது செய்த பின்னர் அவர்கள் வழங்கும் தகவல்களின் அடிப்படையிலேயே கைதுகள் இடம்பெறுகின்றன. இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. அவ்வாறு கூறி சட்டம் நடைமுறைப்படுத்துவதை தடுக்க முடியாது. எவருக்கும் அநீதி இழைக்கப்படவில்லை. சட்டத்தின் பிரகாரமே நடவடிக்கை இடம்பெறுகின்றது. பாதாள உலக குழுக்களை அண்டியிருந்த தரப்புகள் தான் தற்போது அஞ்சுகின்றன. போலீசாருக்கு தேவையான வளங்களையே அரசு வழங்கி வருகின்றது. விசாரணைகளில் தலையிடவில்லை என்று அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.